உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறையும் வெல்வோம் என்று இருமாப்புடன் இருக்கும் ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதாக நடிகர் விஜய் பேசியிருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தனது முதல் மேடை பேச்சின் தாக்கத்திலிருந்து இன்னும் தமிழகம் தணியாத சூழலில்தான் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா மூலம் தன் இரண்டாவது மேடை ஏறியிருக்கிறார் தவெக தலைவர் விஜய். அம்பேத்கர் குறித்தும் அவரின் தியாகம், முற்போக்கு சிந்தனைகள் குறித்தும் நினைவு கூர்ந்த விஜய், ஜனநாயகத்தின் ஆணிவேரே சுதந்திரமான தேர்தல்தான் எனவும், தேர்தல் ஆணையர்கள் ஒருமித்த கருத்துக்களுடன் நியமிக்க வேண்டும் எனவும் மத்திய அரசை வலியுறுத்தியிருக்கிறார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பிகள், தோழா தோழிகள், ஜனநாயகத்தின் ஆணிவேர் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ், சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல். தேர்தல் நியாயமா நடக்கலன்னு நான் சொல்ல வரல, பட் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தான் தேர்தல் நடக்குது அப்படிங்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை நம்ம ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கணும்னு தோணுச்சு. அது அமையணும்னா தேர்தல் ஆணையர்கள் கான்சென்சஸ், அதாவது ஒருமித்த கருத்து அடிப்படையில் மட்டும்தான் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு வலிமையான ஒரு கோரிக்கை. அது இந்திய ஒன்றிய அரசிடம் நான் முன்வைக்கிறேன்.
மத்தியில் மணிப்பூர் கொடுமைகளை மத்திய அரசும், தமிழகத்தில் வேங்கை வயல் பிரச்சினையை மாநில அரசும் கண்டுகொள்ளாமல் இருப்பது தற்கால சமூகத்தில் அம்பேத்கர் இருந்திருந்தால் தலைகுனிந்து வெட்கப்பட்டிருப்பார் எனவும் விஜய் பேசியிருக்கிறார்.
இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்தியாவை பார்த்து அவர் பெருமைப்படுவாரா, இல்ல வருத்தப்படுவாரா, இல்ல அப்படியே வருத்தப்பட்டா எதை நினைச்சு வருத்தப்படுவாரு? இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. இங்க இருக்கிற அரசு எப்படி இருக்கு?
இங்க நம்ம தமிழ்நாட்டில் வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே. இது இதெல்லாம் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு பார்த்தாருன்னா வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு போவார்ல.
சம்பிரதாயத்திற்காக ட்வீட் பதிவிடுவதும், சம்பிரதாயத்திற்காக மழை தண்ணீரில் நின்று புகைப்படம் எடுப்பதிலும் தனக்கு உடன்பாடில்லை எனவும், வேறு வழியில்லாமல் அதனை சகித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறியிருக்கிறார்.
மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு. சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும், சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பட் என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது.
கூட்டணி கணக்குகளை மட்டும் நம்பி இருமாப்புடன் இருநூறும் வெல்வோம் என முழக்கமிடும் ஆட்சியாளர்களை எச்சரிப்பதாக விஜய் பேசியது தமிழக அரசியல் களத்தை சூடுபிடிக்க செய்திருக்கிறது. கூடவே ஆட்சியாளர்கள் பாதுகாத்து வரும் கூட்டணி கணக்குகள் அனைத்தையும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மக்களே மைனஸாக்கி விடுவார்கள் என்றிருக்கிறார் விஜய்.
எச்சரிக்கை, நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
இறுதியாக விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு கூட்டணி கட்சி சார்ந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டதை என்னால் யூகிக்க முடிகிறதெனவும், திருமாவளவன் இங்கில்லை என்றாலும் அவரின் மனம் முழுக்க முழுக்க நம்முடன் தான் இருப்பதாகவும் கூறி உரையை முடித்திருக்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும், நான் இப்போ சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.